Ladies and gentlemen, it's our great honor to welcome Dr. M.அன்சர், Vice President of FEED Association and President of FACE.
FEED Association நிர்வாகிகள் வாங்க சார்.
எல்லாம் வல்ல இறைவனின் பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். சலாத்தும் சலாமும் நமது நாயகம், நமது தலைவர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உரித்தாகட்டுமாக. மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று மிக சிறப்பான ஒரு தலைமை உரையை ஆற்றி அமர்ந்திருக்கக்கூடிய இந்த அமைப்பினுடைய மரியாதைக்குரிய தலைவர் அவர்களே, நாளை மறுமை நாளில் இறைவனுடைய வலதுபுறத்தில் இருக்க வேண்டும் என்கின்ற நெய்யத்தோடு இங்கே யாரும் ஆதரவற்றவர்கள் இல்லை என்று சொல்லாமல் தங்களுடைய செயலால் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த அமைப்பினுடைய நிர்வாகிகள், உறுப்பினர்களே, இங்கே எங்களை அழைத்து இந்த நிகழ்ச்சியிலே இந்த சிறப்பான ஒரு சபையிலே கண்ணியப்படுத்தி அமர்வதற்கு காரணமாக இருக்கக்கூடிய எங்களுடைய அருமை நண்பரும், தமிழகம் முழுவதும் இன்று இந்த மாதிரியாக அரசு பணி சார்ந்து இஸ்லாமிய சமூகத்து மக்களை எல்லாம் கொண்டு வர வேண்டும் என்கின்ற நெய்யத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அரசு பணி போட்டித் தேர்வு பயிற்சி மையங்களுடைய ஒருங்கிணைப்பு குழுவுடைய செயலாளர், உங்களுக்கு எல்லாம் விஸ்டம் சித்திக் என்று தெரியும் இல்லையா, சித்திக் சார் அவர்களே, அவர் சார்ந்த விஸ்டம் அமைப்பினுடைய நிர்வாகிகளே, இங்கே வந்திருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகளுடைய சகோதரர்களே, சகோதரிகளே, நம் அனைவர்கள் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நிலப்பட்டுமாக என்று இஸ்லாத்தினுடைய இனிய காணிக்கையை வெளிப்படுத்தி கொண்டவனாக ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. இங்கே நிறைய விஷயங்கள் பேசிட்டாங்க. ஆக்சுவலாக ஒரு 2-3 ஆண்டுகளுக்கு முன்னால் வந்த ஒரு மத்திய அரசாங்கத்தினுடைய ஒரு டேட்டாவை வச்சு தமிழகத்தில் சென்னை புதுக்கல்லூரியிலே பேராசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய நாங்கள் ஒரு சில பேர் சேர்ந்து இந்த சமூகத்தினுடைய எதிர்காலத்திற்கு கல்வியும் அதிகாரமும் தேவை என்கின்ற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் நாம் சும்மா விவாதித்துக் கொண்டும் பேசிக்கொண்டிருந்தால் போதாது, நம்மால் முடிந்த சில விஷயங்களை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் ஒரு அமைப்பை ஆரம்பித்தோம். நம்மளுக்கு இனிய சித்திக் சார் சொன்னார், நம்ம ஆரிஃப் சார் இங்கே உட்கார்ந்துருக்காரு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிறைய பேர் முஸ்லீம்களில் ஐஏஎஸ் ஆஃபீஸர்களாக கடந்த 10 ஆண்டுகளாக ஒருத்தர் கூட வரல அப்படிங்கிற ஒரு நெய்யத்தை மாற்ற வேண்டும் என்று மிகப்பெரிய முயற்சியை எடுத்தவர்கள் இந்த இக்லாஸ் ஐஏஎஸ் அகாடமி இன்ஷா அல்லாஹ் மிக நெருங்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் கூடிய சீக்கிரம் நல்ல செய்தி வரும்.
அவர்கள் பக்கத்திலேயே, மக்கா மஸ்ஜித் பக்கத்திலேயே ஒரு இடத்தையும் எடுத்து டிஎன்பிஎஸ்சி சார்ந்த விஷயங்களிலே, ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் சார்ந்த விஷயங்களிலே நம்முடைய மாணவ மாணவிகளிலே அவர்களுக்கு இலவசமாக பயிற்சிகளை அளித்து அவர்கள் அந்த அதிகாரத்தின் பக்கம் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு சின்ன நெய்யத்தோடு தான் ஆரம்பித்தோம். இப்படி ஆரம்பிக்கும் போது அதுக்கு என்ன பேர் வைக்கலான்னு பார்த்தோம். ஃபீடுன்னு பேர் வச்சோம், ஊட்டுறதுன்னு பேர் வச்சோம். கேட்டாங்க ஏன் ஊட்டுறது அப்படின்னா, நாங்கள் ஊட்டி ஊட்டியே பழக்கப்பட்டவங்க. எங்களுக்கு மட்டுமல்ல, கொரோனாவில் வந்து முஸ்லீம்கள் தான் கொரோனாவை பரப்பினார்கள் என்று சொன்னபோது கூட அங்கே பாதிக்கப்பட்டவர்களுக்கு அந்த காலகட்டத்தில் ஊட்டினவர்கள் நாங்கள். அப்படி ஊட்டி ஊட்டி அந்த சமூகத்தில் எல்லாருடைய பசியையும் தீர்த்தவர்கள் இன்றைக்கு இந்த சமூகத்தினுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்கின்றது. அப்போ எங்களையும் வலுப்படுத்த வேண்டிய ஒரு தேவை இன்றைக்கு இருக்கிறது. நாங்கள் சாப்பாடு கொடுக்கறதுலேருந்து வாழ்வாதாரத்துக்கு ஹெல்ப் பண்ணுறதுலேருந்து எல்லா விஷயத்தையும் பண்ணுறோம், ஒரு இடத்தை தவிர. இந்த சமூகத்தை கல்வியில் கட்டமைப்பதற்கு, அதிகாரத்துக்கு உள்ள கொண்டு போகிறதற்கு ஒரு தன்னம்பிக்கையற்ற ஒரு சூழல் கூட நம்ம சமூகத்தில் இருக்குன்னு சொல்லுவோம். ஸோ அப்படி அதை பற்றி பேசினால் போதாது, ஏதாவது செய்யணுங்கிற அடிப்படையில் ஒரு சின்னதாக ஆரம்பித்தப்பட்ட ஒரு அமைப்பாகத்தான் நாங்கள் அந்த ஃபீல்டு அமைப்பு இருந்தோம். ஆரம்பித்த உடனே சித்திக் சாரோட ஒரு கான்டாக்ட் இருக்குது. சித்திக் சார் எப்படின்னா எங்கெல்லாம் கல்வி சார்ந்த வாய்ப்பு இருக்குது அங்கெல்லாம் அவராக ஒட்டிக்கிட்டு நமக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிடுவார். அந்த ஒரு நல்ல குணத்தின் அடிப்படையில் அவரோட சேர்ந்தோம். அப்போ நாங்கள் பார்க்கும்போது ரெண்டு விஷயங்கள் பார்த்தோம். இந்த சமூகத்தில் நிறைய பேர் உண்மையிலே கல்வியை செய்து கொண்டிருக்கின்றார்கள், கல்வி சார்ந்த உதவியை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நிறைய பேருக்கு தெரியல, அது வெளிப்படுத்தப்படலை. ஏன்னா நம்ம தான் வலது கை கொடுப்பது இடது கை தெரியக்கூடாது என்று சொல்லி நிறைய நல்ல விஷயங்களை ஆவணப்படுத்துவதை தவறிவிட்டோம். அப்படி ஆவணப்படுத்த தவறுனால தான் இன்றைக்கி நம்மளால் தப்பாக ஆவணப்படுத்துகிறாங்க. இந்த நாட்டுடைய சுதந்திரத்துக்காகவும் இந்த நாட்டுடைய எல்லா கட்டமைப்புக்காகவும் தன்னுடைய உயிரிலிருந்து உடமையிலிருந்து சொத்திலிருந்து எல்லாவற்றையும் தியாகம் செய்த ஒரு சமூகம் இன்னைக்கு ஒன்றும் செய்யலை, நாட்டை எதிரானவர்கள் என்கின்ற ஒரு கட்டமைப்பு உருவாவதற்கு காரணம் என்ன நாங்கள் யோசிச்சா, நாம் செஞ்சதை எங்கே என்ன செய்யலை, பதிவு பண்ணலை. அளவுக்கு அதிகமாக போடக்கூடாது என்பது வேறு. ஆனால் நாம் செய்ததை பதிவு செய்யவில்லைன்னா நம்மள சேவை செய்பவர்கள், இங்கே இருக்க நிறைய சேவையாளர்களுக்கு அந்த பழக்கம் இருக்கும், இந்த சமூகத்தை ரொம்ப கஷ்டம் சேவை செய்கிறது, வேறு வேலை இல்லையான்னு கேட்பாங்க. இந்த நாட்டில் வந்து தப்பு பண்ணுறவங்களுக்கு இருக்கக்கூடிய விமர்சனங்களை விட சமூகம் சேவை செய்யக்கூடியவர்களுக்கு தான் விமர்சனம் ஜாஸ்தி. அப்படிப்பட்டவர்கள் சமூக சேவை செய்யக்கூடியவர்களை அழைத்து தட்டி கொடுத்து அவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்தை நாங்கள் கையில் எடுத்ததன் காரணத்தினால நாம் மறந்த நம்முடைய முதல் கல்வி அமைச்சர், இந்த தேசத்தினுடைய கல்வி கட்டமைப்பை நிறுவியவர். இன்றைக்கும் நீங்கள் என்ன பேரை வேணால் மாற்றலாம், யூஜிசியுடைய பேரை மாற்றலாம், கல்வி தளத்தினுடைய பேரை எல்லாம் மாற்றினாலும் கூட இந்த நாட்டில் இன்னைக்கும் மிகப்பெரிய கல்வி ஸ்தாபனங்களாக ஐஏஎம்மாக இருந்தாலும், ஐஐடியாக இருந்தாலும், ஐஏஎஸ்சியாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் அது நிறுவியவர் இந்த நாட்டுடைய முதல் கல்வி அமைச்சர், நாமெல்லாம் கூட மறந்து போன மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்கள் தான். அந்த அபுல் கலாம் ஆசாத் அவர்களுடைய விஷயத்தை பேசணும்.
ஒரு சமூகம் கல்வி சார்ந்து இயங்குதுன்னா சமூகத்துடைய அது சார்ந்து இயங்கிய ஆளுமைகளை நாம் என்ன செய்யணும், வெளிப்படுத்தினால்தான் அவர்கள் மூலமாக சமுதாயம் வெளிப்படும் இல்லையா? சமுதாயத்தினுடைய பேரை வைத்து யாரோ ஏதோ தப்பு பண்ண உடனே மொத்த சமுதாயமே தீவிரவாதி என்று சொல்லக்கூடிய இடத்துல சமூகம் சேர்ந்து கல்வி சார்ந்து இயங்கக்கூடியவர்களை அறிமுகப்படுத்தணும் இல்லையா, அடையாளப்படுத்தணும் இல்லையா? அப்படி அடையாளப்படுத்தணுங்கிற இடத்துல மௌலானா அபுல் கலாம் ஆசாத் பேரிலேயே நாங்கள் கடந்த 2 ஆண்டுகளாக யாரெல்லாம் சத்தம் இல்லாமல் இந்த சமூகத்திற்கு சேவை ஆற்றி கொண்டிருக்கின்றார்களோ அவர்களையெல்லாம் அழைத்து சங்கைப்படுத்தி ஒரு விழா நடத்தணும். போன வருஷம் தமிழ்நாடு முழுவதும் வந்து ஒரு 30 பேரை பண்ணோம், இந்த வருஷம் ஒரு 15 பேரை பண்ணோம். அப்படி பண்ணுகின்ற போது தமிழகம் முழுவதும் டிராவல் பண்ணுற ஆள் யாருன்னா சித்திக் சார். அவரை கான்டாக்ட் பண்ணோம். உண்மையிலேயே சமூகத்தில் சேவை செய்யக்கூடியவர்களை எங்களை அடையாளப்படுத்துங்க. ஏன்னா எங்களுடைய ரேஞ்சு நியூ காலேஜுக்குள்ளே நின்றோம், சென்னைக்குள்ளே நின்றோம். நீங்கள் அப்படி தமிழ்நாடு முழுவதும் டிராவல் பண்ணுறவங்க, இப்படி பல்வேறு அமைப்புகளை பார்க்கக்கூடியவர்கள். அப்படி அவர் அறிமுகப்படுத்துகின்ற போது தான் எங்களுக்கு சொன்ன அமைப்பு தான் இந்த தாருல் அகபாக்கள். இந்த அமைப்பு எங்களுக்கு அறிமுகப்படுத்தினார். அறிமுகப்படுத்தும் போது நாங்கள் என்ன செய்வோம்னா, நாங்கள் ஒரு வீடியோ ரெடி பண்ணுவோம். அந்த வீடியோ ரெடி பண்ணும்போது அவர்கள் அதை பற்றி தரவுகளை கேட்போம். அப்படி கேட்கும்போது அந்த தரவுகள் எடுத்தபோது உண்மையிலேயே எங்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஒரு உதவி செய்வது என்பது வேறு. இந்த சமூகத்தில் நிறைய பேர் கல்வி சார்ந்த உதவி செய்கிறார்கள். கொஞ்சம் பணத்தை வாரணும், யாராவது ஒருத்தருக்கு கொடுக்கணும், பேரளவில் கொடுக்கிறது. மழை பொழியுது எல்லா இடத்துலையும். அந்த மழையை வந்து ஒருங்கிணைத்து அதை சேனலைஸ் பண்ணி சரியான பயிர்களுக்கு கொண்டு சேர்ப்பதுங்கிறது ரொம்ப முக்கியமான வேலை. அந்த வேலையை இந்த அமைப்பு செய்வதை நாங்கள் பார்த்தோம். பெற்றோர்களை இழந்தவர்கள், ஆதரவற்றவர்கள், அவர்களை அழைத்து அவர்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு உதவி செய்யலை, அவர்களை கல்வி சார்ந்து பயணிக்க வைக்கிறார். இதுதான் தாருல் அகபால எங்களை கவர்ந்தது. அவங்க சின்ன வயசுல இருந்து அவங்க ஒரு வேலைக்கு போகிறது வரைக்கும் அவங்க படிப்பு சம்பந்தப்பட்ட அனைத்து உதவிகளையும் செய்வதாக அந்த டாக்குமெண்ட் தரங்கள் எங்களுக்கு வருது. அப்படி செய்கின்ற போது அந்த பெற்றோர்களுக்கும் ஒரு மாதாந்திர வகையில் அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு உதவி செய்கிறாங்க. அப்போ ஒரு பர்பஸ் இங்கே இருக்கு. சும்மா யானோ தானோ செய்யலை, ஒரு பர்பஸாக ஒரு ஸ்பெசிஃபிக்காக தேவையானவர்களுக்கு இவர்களை அறிவின் மூலமாக ஆற்றல் படுத்தணும் அப்படிங்கிற ஒரு பர்பஸ் இருந்ததன் காரணத்தினாலே எங்கள் அஜெண்டாக்கு அது ஒத்துப்போன மாதிரி இருந்ததுனால அந்த அவார்டை கொடுப்பது மட்டுமல்ல, ரொம்ப எளிமையாக இருந்தாங்க. இவங்க இவ்வளோ தூரம் பேசுவாங்கன்னு நினைக்கிறீங்க. பேசும்போது மிகப்பெரிய ஒரு ஆலிமுடை பேசி கேட்பது போன்னு எனக்கு என்ன செய்யுது, அவ்வளோ அதில் வந்து ஆண்டவன் பறக்கத்தை வச்சிருக்கான். உண்மையில நிறைய இடங்கள்ல அவங்களுடைய பயான்கள் பேச்சுக்கள் என்ன செய்யணும், போய் சொல்லணும், சேரணும். அந்த பர்பஸ் அப்படி என்ன செய்யறாங்க, அவங்க வார்த்தைகளின் மூலமாக வடித்தார்கள். அப்போ இதுதான் தாருல் அகபாவோட எங்களுடைய கனெக்ட். அப்போ சார் சொல்லி கூப்பிட்டாங்க. இங்கே நிறைய விஷயங்கள் பேசப்பட்டது. இங்கே நாம் இன்னைக்கு ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இங்கே அவர் தாருல் அகபாவுக்கு மட்டுமல்ல, இங்கே சேவை செய்யக்கூடிய பல்வேறு நபர்களுக்கு இந்த எதிர்காலத்தை வந்து கொஞ்சம் கஷ்டம் தான் நமக்கு.
இந்த உலகத்தினுடைய நான் மறுமையை பேசுகிற மறுமையை எல்லாருக்கும் வெற்றியானது. ஆனால் நிறைய பேர் சேவை செய்கிறீர்கள், உங்களுடைய அத்தனை சேவைகளையும் இறைவன் ஏற்றுக்கொள்வான், அதற்கான நற்கூலிகள் கண்டிப்பாக உண்டு. ஆனால் இந்த சந்ததியினுடைய எதிர்காலம் இங்கே இருக்க வந்து இங்கே வந்து பெரும்பான்மை சிறுபான்மை என்று பேசப்பட்டு பெரும்பான்மையின் அடிப்படையில் ஆட்சி அதிகாரம் இருப்பது வரை அது சார்ந்த ஒரு விஷயத்தை கையில் எடுத்துட்டாங்க. அப்போ அதில் வந்து சிறுபான்மையில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய நம்மளை வந்து அட்டாக் பண்ணால் தான் அவங்க ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழலில் இந்த சமூகம் கண்டிப்பாக என்ன செய்யப்படலாம், பந்தாடப்படலாம், சூழ்ச்சிகள் செய்யப்படலாம். அது நமக்கு எதிராக இருக்காங்களோ அவங்களுக்கு தேவை இருக்குது. அப்படி இருக்கின்ற போது நம்முடைய சந்ததியினர் பாதிக்கப்படக்கூடாது. சந்ததியினர் பாதிக்கப்படக்கூடாது என்று சொன்னால் நிச்சயமாக அவர்களுக்கு கல்வியை பூட்டியாக வேண்டும். கல்விங்கிறது படிக்கிற அந்த +2 மார்க் 10th இல்லை. அழகா சித்திக் சார் சொன்ன போல இன்னைக்கு கல்வியினுடைய மீனிங்கே மாறுது. ஸ்கில் is the new கரன்சிம்பாங்க. திறன் இருந்தால் தான் வெற்றி. நீங்கள் என்னதான் படித்தாலும் சரி, சித்திக் சார் சொல்கிறத நான் திரும்பவும் சொல்கிறேன், டிரைவிங் லைசன்ஸ் இருந்தால் போறாத, டிரைவ் பண்ண தெரியணும், வண்டி ஓட்ட தெரியணும். வண்டி ஓட்டுகிறவர்களை ஈஸியாக எடுத்துறாங்க, ரெண்டாவது லைசன்ஸ் நம்ம வாங்கி கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தின் அடிப்படையில். ஸோ ஸ்கில் பேஸ் பண்ணி பண்ணணும் அப்படிங்கிறது தான். பணம் இன்றைக்கு வெற்றி பெறுவதற்கு அதிக தேவை இங்கே இல்லை. நாங்கள் பார்த்த அடிப்படையில் மனம் தேவை. இன்னைக்கு துரதிருஷ்டவசமாக எங்களுடைய மாணவர்களுடைய நிலைமை கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. எங்களுடைய சமூகத்துடைய மாணவர்கள் ஒரு பர்பஸோடு பயணிப்பது இல்லை என்கின்ற ஒரு விஷயம். அதுக்கு நிறைய டிஸ்ட்ராக்ஷன் இருக்குது. செல்போன் முதல் போதை பொருள் வரை, இந்த பள்ளிக்கூடங்கள் வரை கிடைக்கக்கூடிய விஷயம் காரணமாக இருக்கலாம். ஆனால் பர்பஸ்ஃபுல்லாக இருக்கணும், ஒரு ஸ்பெசிஃபிக்காக இருக்கணும், இந்த சமூகம் பற்றிய கவலை இருக்க வேண்டும். நாம் ஒவ்வொரு அதிகார மையங்களிலும் நாம் வர வேண்டும். அந்த அடிப்படையில் சில சேவைகளை நாங்களும் முன்னெடுக்கிறோம். ஃபீட் அமைப்புடைய ஆஃபீஸ் வந்து நாங்கள் மக்கா மஸ்ஜித் பக்கத்தில் தான் வச்சுருக்கோம். இக்லாஸோடு சேர்ந்து இருக்கோம். நான் அதனுடைய இதுவும் எங்களுக்கு கொஞ்சம் கிடைக்கணும். ஆரிஃப் சாருடைய வீட்டோட சேர்ந்து தான் நாங்கள் இருக்கோம். டிஎன்பிஎஸ்சி கிளாஸுக்கு ஃப்ரீயாக தான் சார் கிளாஸ் இது கொடுக்குறோம். இப்போ கூட அல்ஹம்துலில்லாஹ் திங்கக்கிழமை காலையில் எங்கள் புதுப்பேட்டை சார்ந்த ஒரு பெண்மணி, அதாவது 2 குழந்தை இருக்கவங்களுக்கு ஒரு சாதாரண ஃபேமிலி, எங்கள்கிட்ட டிஎன்பிஎஸ்சி படிக்க வந்தாங்க. ஜனவரி 2025 ஜனவரி 1ஆம் தேதி வகுப்பில் சேர்ந்தாங்க. நாங்கள் வாரத்தில் தான் சாட்டர்டே சண்டே மட்டும் தான் கிளாஸு. காலை 8:30 to 1:30 தான் கிளாஸு. இந்த கிளாஸ் மட்டும் படித்து போன ஜூனில் மே மாதத்தில் ஜெயிச்சு இன்றைக்கி அரசு வேலையில் சேர்றாங்க. ஒரு பைசா செலவில்லை, கிளாஸு ஃப்ரீ. கிளாஸு ஃப்ரீ வந்துச்சுன்னா ரிசல்ட்டு சென்னையிலே வேலை கிடைக்குது, முஸ்லீம் பெண்களுக்கு தான் இல்லையா? படிக்கிறதுக்கு ஒரு பைசா இல்லை, லஞ்சம் அது எதுவுமே கிடையாது. நான் சாட்சியாக சொல்கிறேன். வெள்ளிக்கிழமை போய் 2-3 பேருக்கு போஸ்டிங் ஆர்டரோட ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தோம். சித்திக் சாரும் வந்தார். கன்னியாகுமரி மாவட்டம் நாங்கள் வந்து இந்த அரசு போட்டித் தேர்வு பயிற்சி மையம் சொன்னோம் இல்லையா, அது சார்பாக போனவோட குரூப் 4 எக்ஸாமுக்கு தமிழக அளவில் ஒரு மாடல் எக்ஸாம் வச்சோம். வச்சப்பறம் தான் தெரியுது தமிழக அளவில் பொதுவாக நடத்தப்பட்ட முதல் தேர்வு இந்த சமுதாயத்தில் இதுதான்ட்டாங்க. அப்படி ஒரு தேர்வு நடத்தினோம். அந்த தேர்வின் அடிப்படையில் முதல்ல வெற்றி பெற்றவங்க குமரி மாவட்டத்தை சார்ந்தவங்க, பர்மிலான் ஒரு லேடி, ஒரு செருப்பு ஒரு பேக் கடை வச்சுருக்கவங்களுடைய பொண்ணு, சாதாரண பேக் கடை, அவங்களுடைய மனைவி இங்கே வராங்க. கன்னியாகுமரி மாவட்டம் அந்த கலெக்டர் ஆஃபீஸில் வேலை கிடைக்குது. அவங்களுடைய ஃபோட்டோ எடுத்து நிச்சயம் போகிறோம். ஆக்சுவலாக அவங்க ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினாங்கிறது 10,000 ரூபா நாங்கள் ப்ரைஸ் கொடுத்தோம். அந்த பொண்ணு போகும்போது சொல்லுது, ஒரு பைசா செலவு இல்லாமல் படித்தோம். நீங்கள் 10,000 ரூபா வரைக்கும் எங்களுக்கு போனஸ் தந்தீங்க. சென்னைக்கு வந்துட்டு போகிறது கூட அந்த செலவு அதை விட கம்மியாக தானே ஆச்சு. வாங்க, நீங்கள் ஆர்டரோட மாவட்ட கலெக்டர் ஆஃபீஸில் போய் என்ன செய்கிறாங்க, வேலைக்கு போகிறாங்க, வராங்க. கவர்மெண்ட்டு வேலைன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ இன்றைக்கி தனியார் மாதிரி அவ்வளோ டென்ஷன் இருக்காது, இது இருக்காது இல்லையா? இந்த வேலைகள் வாய்ப்பு இருக்குது. இப்போ 2026 நான் சொல்லக்கூடிய குரூப் 4 சொல்லுவேன். குரூப் 4 சொல்கிறோங்கிறது 10ஆம் வகுப்பு மட்டும் படிச்சிருந்தா போதும், 18 வயசு முடிச்சிருந்தா போதும். 10ஆம் வகுப்புலேருந்து படிச்சிருந்தா போதும், 18 வயசு முடிச்சிருந்தா போதும். 34 வயசு வரைக்கும் முஸ்லீம் பெண்கள் எழுதலாம். 10ஆம் வகுப்பு படிப்பதுக்கு பதிலாக நீங்கள் +2 முடிச்சிருந்தீங்கன்னா 58 வயசு வரைக்கும் எழுதலாம். 18 வயசுலேருந்து எப்போ வரைக்கும் எழுதலாம்? 58 வயசு வரைக்கும் இந்த தேர்வை எழுதலாம். 6ஆம் கிளாஸ்லேருந்து 10ஆம் கிளாஸ் வரைக்கும் நம்ம படித்த தமிழ், சோசியல் சயின்ஸு இதை மட்டும் படித்து பேப்பர் படிக்கக்கூடிய சில செய்தி தெரிஞ்சிருந்தா என்ன வேலை? கவர்மெண்ட் வேலை. கவர்மெண்ட் வேலைங்கிறது வந்து வெறும் சம்பளம் மட்டும் இல்லை. இதே பெரம்பூர் பகுதியில், இதே கார்பரேஷனில், நம்ம ராஜகிரியில் கார்பரேஷனில் வேலை கிடச்சி. ராஜகிரியிலேருந்து ஒரு பொண்ணு வந்து இப்போ செலக்ட் ஆனாங்க கார்பரேஷனில் வேலை. கார்பரேஷனில் ஒருத்தங்க வேலைக்கு இருந்தாங்கன்னா நமக்கு எவ்வளோ வசதி, நம்மளில் ஒருத்தர் அங்கே இருக்கும்போது எவ்வளோ வசதி, ஈஸியாக அப்ரோச் பண்ணலாம்ல, சமூகமே அப்ரோச் பண்ணலாம்ல, பள்ளிவாசல் பிரச்சனைனாலும் போய் பேசலாம் இல்லையா, நம்ம வியாபார பிரச்சனைனாலும் பேசலாம் இல்லையா? அப்படிப்பட்டவர்கள் நாம உருவாக்குன ஆளாக இருந்தால் வெளியில் போய் 1 லட்ச ரூபா ஃபீஸ் கூட்டுறதுக்கு போல ஃப்ரீயாக படித்து அவங்க வந்தால் பண்ணுவாங்கல்ல, giving back to the community பண்ணலாம்ல, தப்பான இல்லை, சரியானது பண்ணலாம்ல. அந்த வாய்ப்புகள் என்ன செய்யுது இருக்குது. இதை நான் இதாக சொல்கிறேன், ஃப்ரீயாகவும் சொல்கிறோம். அன்ஃபார்ச்சுனேட்லி நாங்கள் நோட்டீஸ் கொடுக்குறோம் பள்ளிவாசலில். அந்த நோட்டீஸ் எடுத்து நம்ம ஆட்கள் சமூக சேவை எப்படி செய்கிறாங்கன்னா, நம்ம ஆட்கள்கிட்ட கொடுக்க மாட்டேங்கிறாங்க, வேறு ஆட்கள்கிட்ட கொடுத்து அவங்கெல்லாம் வராங்க படிப்புக்கு, நம்ம ஆட்கள் ரொம்ப கம்மியாக வராங்க. புரியுதா? இது குரூப் 1, குரூப் 1ல் முடித்தா டெப்டி சூப்பர் டிஎஸ்பி லெவலுக்கு என்ன செய்யலாம், அசிஸ்டன்ட் கலெக்டர் லெவலுக்கு நீங்கள் குரூப் 1க்கு போகலாம், குரூப் 2க்கு போகலாம். இந்த தேர்வுக்கான பயிற்சி நாம பண்ணுறோம். ஐஏஎஸ்லேருந்து எல்லா தேர்வையும் இந்த ஆரிஃப் சார் எடுத்து பேசுவாங்க. நிறைய முயற்சிகள் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. நாங்கள் இதோட மட்டும் நிப்பாட்டலை, சிஏசி ஏசிஎஸ் அப்படிங்கிற 2 பயிற்சி பண்ணுறோம். சார்ட்டர்ட் அக்கௌண்ட் உங்களுக்கு தெரியும், இஸ்லாமிய சமூகத்துடைய மிகப்பெரிய ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்கம் வந்து வணிகம், வியாபாரம். இந்த வணிகம் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இன்றைக்கி சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டுடைய முக்கியத்துவம் தெரியும்னு நினைக்கிறேன். நிறைய சிஏக்கள் தேவைப்படுறாங்க, இந்த சமூகம் சார்ந்த சிஏக்கள் தேவைப்படுறாங்க. அது வக்ஃபோர்டு பிரச்சனையாக இருந்தாலும், பள்ளி பிரச்சனையாக இருந்தாலும், வணிகம் சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் சார்ட்டர்ட் அக்கௌண்ட் தேவை இருக்குது. சட்ட ரீதியான ஆட்கள் தேவை இருக்குது. நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, இப்போ சிஏ ப்ராசஸை வந்து இங்கே இருக்கக்கூடிய மற்ற இதர அமைப்புகளும் எங்களுக்கு உதவி செய்யலாம், சரியான நபர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு உதவி செய்யலாம். +2 இப்போ படிக்கிறாங்க இல்லையா, இவங்க படித்து நாங்கள் எழுதக்கூடிய என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் பாஸ் பண்ணிட்டாங்கன்னா சென்னையினுடைய மிகப்பெரிய கல்லூரியில், புது கல்லூரின்னு கூட சொல்லலாம், பிகாம் படிப்பதற்கு முழுமையான கல்வி கட்டணத்தை நாங்கள் ஏற்றுக்கிறோம். 3 வருஷம் ஃபீஸை நம்ம கட்டிடுறோம், சீட்டை வாங்கி கொடுத்துறோம். மதியானத்துக்கு அப்புறம் சிஏ கிளாஸ் ஃபுல்லாக நாங்கள் நினச்சிக்கிறோம், நாங்கள் இது பண்ணிக்கிறோம். அவங்களுடைய முழு கல்வி கட்டணத்தை நாங்கள் ஏற்றுக்கிறோம். சென்னையை தவிர வெளியூர்லேருந்து வரக்கூடியவங்களாக இருந்தாங்கன்னா அவங்கள தங்க வைத்து அவங்களுடைய தங்கும் செலவும் அவங்களுடைய சாப்பாடு செலவுமே நாங்கள் ஏற்றுக்கிறோம். அவங்க செய்ய வேண்டிய ஒரே வேலை என்னது தான், படித்து மட்டும் தந்தால் போதும். அவங்க சிஏ பாஸ் பண்ணுறதுலேருந்து அது சார்ந்த அக்கௌண்டிங் பேக் எங்கள் சாஃப்ட்வேர் இருக்கு இல்லையா, அந்த டேலியாக இருக்கட்டும், எம்எஸ் எக்ஸலாக, எல்லா ட்ரைனிங்கும் யார் கொடுக்குறோம், நாங்கள் ஃப்ரீயாகவே கொடுக்க தயாராக இருக்கோம். இப்படி ஒரு ஆஃபரை ஒரு கம்யூனிட்டியில் வச்சா என்ன செஞ்சுருக்கோம், அது வேறு லெவலில் வரும் இல்லையா. நாங்களும் வந்து ஒரு அட்ரஸோடு தான் பேசுகிறோம், நியூ காலேஜினுடைய ப்ரொஃபஸர்ஸ் அப்படிங்கிறத தான் பேசுகிறோம். நாங்களும் அட்ரஸ் மட்டும் இல்லை, வெற்றி பெற்றிருக்கோம். இதுக்கு முன்னாடி நீட் அப்படிங்கிற தேர்வு எழுதி இன்றைக்கி ஒரு 12 பேருக்கு மேலே கவர்மெண்ட் இதில் டாக்டராக முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுறோம். ஸோ இது சார்ந்து உங்களுக்கு தெரிந்து இது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக செய்வோம். தாருல் அகபாவுடைய பயணத்திற்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். தொடர்ந்து நிறைய சேவைகள் செய்வதற்கு ஆண்டவன் உங்களை காரணமாக்கட்டும். உங்களுக்கு ஏதாவது வகையில் எங்களுடைய உதவிகள் தேவைப்பட்டால், அது எந்த வகையில் இருந்தால், ஏன்னா சார் சொன்ன மாதிரி கல்வியினுடைய வழிகாட்டுதல்கள், கல்வி சார்ந்த பயிற்சி தளங்கள், இது எது இருந்தாலும் அதை செய்வதற்கு எங்கள் தலைவர் இங்கே இருக்கார் டாக்டர் கமல்நாத் சார் வந்து புதுக்கல்லூரியினுடைய முன்னாள் துணை முதல்வராக இருந்தார். இங்கே இருக்கக்கூடிய ஒரு சில மாணவர்களுக்கு ஆசிரியராக இருக்காங்க. மேக்ஸில் தான் இருந்தாங்க, டீன் மேத்தமெட்டிக்கல் சயின்ஸில் இருக்காங்க. இது சார்ந்து எந்த விஷயங்கள் செய்வதற்கு நாங்கள் தயாராகவே இருக்கின்றோம். ஒரு சில விஷயங்கள் நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இது ரொம்ப அதிகமாக டைம் எடுத்து நம்ம இது பண்ண வேணாம். இங்கே இருக்கக்கூடிய நிறைய பேருடைய பேச்சை கேட்பதற்கும் நாங்கள் இதாக இருக்கோம். அந்த கூட்டத்தில் நிறைய பேர் எங்களுடைய மாணவர்களாக தெரிந்த முகங்களாக இருப்பது எங்களுக்கு மேலும் பெருமை சேர்க்கின்றது. பல இடங்களில் அப்படி இருந்தாலும் கூட சமூக சேவை என்கின்ற வருகின்ற போது அதுவும் கல்வி சார்ந்த சமூக சேவைகளையும் இதர தேவையானவர்கள் சமூக சேவை செய்யக்கூடிய முகங்களிலே நம்முடைய மாணவர்கள் இருப்பது வந்து பெருமைக்குரிய ஒரு விஷயமாகவும் இருக்கின்றது. இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் ஆண்டவன் பரக்கத் செய்யட்டும். இங்கு மாணவர்கள் இருந்தார்கள் என்று சொன்னால், இவருடைய பலனை கிடைக்கக்கூடிய மாணவர்கள் இருந்தார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக நீங்களும் கேள்வி கேட்கப்படுவீர்கள். அவங்க சொன்ன மாதிரி ஒவ்வொன்றும் கேள்வி கேட்போம்ல. இவ்வளவு தூரம் அவங்களுடைய உதவிகளை வாங்கி கல்வி கற்ற பிறகு அந்த கல்வியை சமூகத்துக்கு பயனுள்ள கல்வியாக நீங்கள் மாற்ற வேண்டும். அங்கே தரப்படக்கூடிய அவங்க செய்யக்கூடிய செலவு ஒரு அமானத்தான செலவு இல்லையா? மக்களிடமிருந்து பணத்தை வாங்கி கொண்டு அவங்களுடைய நேரத்தையும் எஃபர்ட்டையும் அவங்களுடைய மொத்த சிந்தனையும், ஏன்னா இதெல்லாம் செய்கிற சாதாரண விஷயம் இல்லை. வீட்டில் எவ்வளோ பிரச்சனை வரும்னு நமக்கு தெரியும். அவ்வளோ சிக்கல்கள் மத்தியில் இவங்க செய்கிறாருன்னா சும்மா செய்யலை. தர்ம சங்கடம் என்னென்னா, இவங்க எவ்வளோ எஃபர்ட் போடும்போது அதை பயன்பெறுகின்றவர்கள் அதை புரிந்து கொள்ளாமல் இருப்பது வந்து நம்ம இதில் கொஞ்சம் சங்கடமான விஷயம். இப்போ உங்களுடைய மாணவர்கள் அப்படி இருக்க மாட்டார்கள் நான் நம்புகின்றேன். அதற்கு நம்ம நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். மனிதர்களுக்கு நன்றி சொல்லாதவர்கள் இறைவனுக்கு நன்றி சொல்வதாக நாம் எடுத்துக்கொள்ளவே முடியாது. மனிதர்களுடைய இந்த முயற்சிகளுக்கு நன்றி சொல்ல வேண்டும். அந்த நன்றிங்கிறது வார்த்தையில் சொல்றதுல வந்து ஜஸாக்கல்லாஹ் ஹைரோ thanks சொல்றது துவா செய்வதோடு மட்டுமல்ல, இவர்கள் எந்த நோக்கத்திற்காக அதை செய்தார்களோ அதை சார்ந்து நாம் பயணிக்க வேண்டும். ஒரு பெரிய அளவு ஆகணும்.
உங்களை படிச்சுட்டோம். படித்து முடித்து இதே தாருல் அக்காபாவில் வந்து 5ஆம் கிளாஸில் 4ஆம் கிளாஸில் வந்து சேர்ந்து அவளுடைய பணத்தை எல்லாம் வாங்கி அவளுடைய பொருளுதவி எல்லாத்தையும் வாங்கி கொண்டு வெற்றி பெறுகின்றோம். மிகப்பெரிய லெவலில் வரும்போது நாளைக்கு நீங்கள் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக ஒரு கலெக்டராக இந்த இடத்துல வந்து இதே அவையிலே நின்று பேசினால் அவர்களுக்கு எவ்வளோ மிகப்பெரிய பெருமையாக இருக்குது. அவர்கள் செய்த எல்லா எஃபர்ட்டுக்கும் மறுமையில் இம்மையிலே வெற்றி பெற்ற மாதிரி இருக்கும் இல்லையா? அது அவர்களை எவ்வளவு தூரம் தூண்டும். அந்த தூண்டுதல் மூலமாக இன்னும் 100 பேருக்கு செய்யலாம் இல்லையா? அப்போ அதை செய்வதற்கு காரணமாக நீங்கள் ஆகணுமா வேண்டாமா? நம்ம வந்து யாரும் சப்போர்ட் பண்ணலை. சப்போர்ட் பண்ணும்போது ஒருத்தர் இறைவனுக்காக வேண்டி, இறைவனுடைய வசனங்களுக்காக வேண்டி அத்தனை நேரத்தையும் பணத்தையும் எஃபோர்ட்டையும் போட்டு இன்னைக்கு செலவு செய்திருக்காங்க. பெற்றோர்களை முதல்ல செய்கிறார்கள் அப்படின்னு சொன்னால் எனக்கு தெரிஞ்சு பெற்றோர்களை தாண்டி செய்வாங்க. பெற்றோர்களை கூட சில உரிமைகள் எடுக்க முடியும். நான் உதவி செய்வர்களுக்கு அந்த உரிமை எடுக்க முடியாது. தப்பாக நினச்சிவாங்களும் கூட நினச்சி நம்ம பண்ணுவோம். அப்படி செய்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு நன்றி உள்ளவர்களாக நம்ம இருக்கணும் இல்லையா? நன்றியை செயலில் காட்ட வேண்டும், வார்த்தைகள் இல்லை. Words will not give meaning unless it is followed by action. செயலில் காட்டணும். செயலில் எப்படி காட்டுறது? ஜெயிச்சு காட்டணும். ஜெயிச்சு காட்டுவது வந்து அதிகாரங்களிலே வர வேண்டும், அதிகாரங்களிலே வர வேண்டும், ஆளுமைகளாக வர வேண்டும், இந்த சமூகத்துக்கு நம்பிக்கை தரக்கூடிய தலைவர்களாக வர வேண்டும். அப்படிப்பட்ட நெய்யத்தை வைங்க. உங்களை நெய்யத்தை நீங்கள் வச்சு துவா செய்வீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு ஒரு இப்போ எனக்கெல்லாம் என் பேரண்ட் மட்டும் தான் துவா செய்வாங்க. உங்களுக்கு அப்படி இல்லை, அத்தனை பேரும் துவா செய்வாங்க. இத்தனை துவாக்களும் இந்த முயற்சிகளும் சேர்ந்து வருகின்ற போது நிச்சயமாக நாளைக்கு நீங்கள் வெற்றி பெறதான் போகின்றீர்கள். அது ஏன்னா இவங்க இறைவனுக்கு இடத்துல செய்கிறாங்க, இறைவனுக்காக வேண்டி செய்கிறார்கள். அந்த இறைவன் உதவி செய்யாமல போவான். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களிலே இங்கு சிறப்பு இருந்தால் வரக்கூடியவர்கள் யாராக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இங்கு வெற்றி பெற்றவர்கள், மாணவர்கள், அவருடைய பெற்றோர்கள். அதற்கான முயற்சியை செய்யுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் இந்த அவையில் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் பரக்கத் செய்யட்டும். இந்த சபைக்கு வந்து நிறைய ஆயுசு கொடுக்கட்டும், நிறைய சக்தியை கொடுக்கட்டும். இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பகுதியில் இறைவனுக்காக வேண்டி சேவை செய்யக்கூடியவர்கள், அந்த சேவை செய்யக்கூடியவர்கள் ஆற்றல் பெற்றவர்களாக இருக்கின்ற போது நிச்சயமாக எதிர்கால நம்பிக்கையுள்ளதாக தான் இருக்கும். வாய்ப்பு தந்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வாழ்த்துக்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ். அன்சர் சார் ரொம்ப ஒரு உணர்வுபூர்வமான அழுத்தமான ஒரு ஆற்றல் மிக்க உரையை நிகழ்த்தியிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், மிக்க நன்றி. மற்றும் ஃபீட் நிர்வாகிகளுக்கும் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.